வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Engineer Krishnarajan. வடகிழக்கு மனை, வடமேற்கு மனை, தென்கிழக்கு மனை, தென்மேற்கு மனை, இதில் எந்த மனை நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும்? கேள்வி நம்பர் 2. காலச்சக்கரத்தில் 4ஆம் இடத்துல எனக்கு ராகு, குரு, செவ்வாய் இருக்கார். நான் வந்து தென்மேற்கு கார்னர் மனையை வாங்கினா எனக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க சார், இது உண்மையா அப்படின்ற. தென்மேற்கு மனையை வாங்கினா பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுறது உண்டு. ஸோ இது ரெண்டும் உண்மையா அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். பாருங்கள். பொதுவாக நம்ம ஊரில் வடக்கும் கிழக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருந்தால், ஸோ அது வந்து வடக்கும் கிழக்கும் ரெண்டு பக்கம் ரோடு இருந்தால் அது வடகிழக்கு மனை, வடகிழக்கு கார்னர் மனை. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், வடகிழக்கு மனை இல்லை, வடகிழக்கு கார்னர் மனை. தெற்கு கிழக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருந்தால் தென்கிழக்கு கார்னர் மனை. தெற்கு மேற்கும் இரண்டு பக்கம் ரோடு இருந்தால் தென்மேற்கு கார்னர் மனை. வடக்கு மேற்கும் ரோடு இருந்தால் அதுக்கு பேர் வடமேற்கு கார்னர் மனை. இது கார்னர் மனை அப்படின்றத யாரும் ஹைலைட் பண்ணுறதில்ல. அது வடமேற்கு மனை, வடமேற்கு மனை, தென்மேற்கு மனை, தென்கிழக்கு மனை, வடகிழக்கு மனை அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. ஸோ அந்த பியூர்லி வடமேற்கு மனை, தென்கிழக்கு மனை எப்படி இருக்கும்ன்றது நான் இன்னொரு வீடியோ பதிவில் உங்களுக்கு ஒரு படமே வரைஞ்சி காமிக்கிறேன். ஸோ இதில் சொல்லப்படக்கூடிய தகவல்கள், இது கார்னர் மனை. பொதுவாக எல்லா மனையும் யார் வேணால் வாங்கலாம், கூடுதலான பலன் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. இரண்டாவது, நம்ம ஊரில் வந்து வடகிழக்கு கார்னர் மனையும் தென்மேற்கு கார்னர் மனையும் ஆணாதிக்கம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. தென்கிழக்கு கார்னர் மனையும் வடமேற்கு கார்னர் மனையும் பெண் ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்மளுடைய டேட்டா பேஸில் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எல்லாத்துக்குமே எல்லா மனையும் சூட்டபிள் ஆகிறது. இன்றைய சமீப நாட்களில் பொதுவாக மனை வாங்குறது இன்றைக்கி ஆண் பெண் ரெண்டு பேர்த்து பேர்லையும் சேர்ந்து வாங்குற விஷயங்களை நம்ம நிறையா பார்க்க முடியுது. ஸோ அதனால் இது வந்து பெண் மனை, இது ஆண் மனை, இது ஆண் ஆதிக்கம் இருந்து பெண் ஆதிக்கம் இருந்ததுன்றது முதல்ல பொய்யான தகவல். வடக்கு கிழக்கு கார்னர் மனைக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதலான வேல்யூ கொடுப்பாங்க எப்போவுமே. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதில் கட்டக்கூடிய கட்டிடம், இந்த மனையில் கட்டக்கூடிய கட்டிடத்துக்கு கிழக்கு பக்கம் வடக்கு பக்கம் நல்லா ரோடு இருக்கும், உங்களுக்கு போக்குவரத்து ஈஸியாக இருக்கும், டோர் கேட்லாம் வச்சுக்கிறது உங்களுக்கு ஆக்சிஸ் ஈஸியாக இருக்கும். அப்படின்றதுனால இந்த மனையில் முக்கால்வாசி இடத்துக்கு 90% இடத்துல நீங்கள் வீடு கட்டிக்கொள்ளலாம். அதற்காக வேண்டி அந்த கார்னர் மனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது உண்டு. இன்னும் சில நபர்கள் வந்து வடமேற்கு கார்னர் மனை வந்துட்டால் வேண்டவே வேண்டாம்னு சொல்கிறதும், தென்மேற்கு கார்னர் மனை வந்துட்டால் வேண்டாம்னு சொல்கிறதும், தென்கிழக்கு கார்னர் மனை வந்துட்டால் இது வாஸ்துபடி குற்றம், அதில் பர்ஃபெக்டாக வாஸ்துபடி வீடு கட்ட முடியாது என்று சொல்கிற பழக்கமும் நம்ம ஊரில் இருக்குது. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. திசை சரியாக இருந்தால், லேண்ட்ஸ்கேப் சரியாக இருந்தால், அந்த இயற்கை இடர்பாடுகள் எதுவும் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எல்லா மனையுமே வாங்கலாம். அதுக்கு சிறந்த ஒரு நிபுணர் வந்து சரியான வாஸ்து நிபுணர் இருந்தால் கண்டிப்பாக பிளான் கொடுப்பார், உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவார். நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டி தைரியமாக குடியிருக்கலாம். ஸோ அரையும் குறையுமாக வாஸ்தே தெரியாமல் யூடியூப் சேனல் வியூஸ்க்காக வேண்டி வீடியோ போடக்கூடிய நபர்கள், இல்லை வேறு ஏதாவது தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தான் இந்த மாதிரி கலை போடுற கேசஸ் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, இரண்டாவது கேள்வி, காலச்சக்கரத்தின் 4ஆம் இடம் அப்படின்றது மேசம் தான் முதலாம் இடம் சொல்லுவாங்க, 4ஆம் இடம்ன்றது கடக வீடு. இந்த கடகம் அப்படின்ற ராசியில் ராகுவோ குருவோ செவ்வாயோ இருந்தால் அவங்க வந்து தென்மேற்கு மனையை வாங்குறது அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம், அவங்க தான் அந்த இடத்த வாங்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. ஓகே, நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். ஜோதிட சாஸ்திரம்ன்றது கிரகங்களை பற்றியும் வான்வெளியில் உள்ள கோள்களை பற்றியும் படிக்கிறது. வாஸ்து சாஸ்திரன்றது இது முழுக்க முழுக்க கட்டடக்கலை, civil engineering, architect engineering. So இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. அது வேறு உலகம், இது வேறு உலகம். இந்த இரண்டு துறையிலையும் கரை கண்டவர்களை நான் இன்று வரை தமிழ்நாட்டில் பார்த்ததில்லை. நம்மளும் நியர் ஒரு 1000 மாணவர்களுக்கு பக்கம் வகுப்படுத்தாச்சு. ஸோ இதில் நிறைய ஜோதிட நண்பர்கள் வந்து ஜோதிட ஆசான்கள்லாம் என்னுடைய வகுப்பில் கலந்துருக்காங்க. பட் எல்லாருமே சொல்லப்பட்ட பதில், நாங்கள் ஜோதிட முறையில் வந்து நாங்கள் பெரிய அளவில் சைன் பண்ணியிருக்கோம், பட் வாஸ்துல வந்து எங்களால் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து வகுப்புலேயே கலந்துட்டுருக்காங்க. ஸோ அது வேறு, இது வேறு. அப்படி யாராவது ஜோதிடத்தோட வாஸ்து சேர்த்து மிங்கிள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பின்னாடி வேறு ஏதாவது ஆதாயத்துக்காக வேண்டி உங்களை டைவெர்ட் பண்ணுவாங்க. அப்படி எதுவும் இல்லை. ஓகே, உங்ககிட்ட இன்னொரு கேள்வி நான் கேட்குறேன், பொதுவாகவே கேட்குறேன். காலச்சக்கரத்து 4ஆம் இடத்துல ராகுவோ செவ்வாயோ குருவோ இருந்தால் உங்களுக்கு தென்மேற்கு மனை சரி அப்படின்னா, ஒருவேளை அப்படி கிரகங்க அமைப்புகளே இல்லாத ஒரு நபர் தென்மேற்கு மனையில் வாழ்கிறார் அப்படின்னா அது தவறுன்னு தானே அர்த்தம். ஸோ அவங்க அந்த மாதிரி அரைகுறை பண்ண தகவல் தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களால அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ முடியுமா? அப்போ மற்ற கார்னரில் உள்ள மனைகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லவே இல்லையே. ஸோ அவங்க யார் அந்த இடத்த செலக்ட் பண்ணுறது? சரி, இப்போ இன்னொரு கேள்வி. ஸோ இந்த கிரக அமைப்பு வீட்டில் இருக்கக்கூடிய யாருடைய ஜாதகத்துக்கு பார்க்கணும்? எஜமான் ஜாதகத்தை பார்க்கணுமா? எஜமானி ஜாதகத்துக்கு பார்க்கணுமா? அடுத்தடுத்து வரக்கூடிய வாரிசுகளுடைய ஜாதகத்துக்கு பார்க்கணுமா? ஸோ இது ஒரு பதில் இல்லாத ஒரு கேள்வி. இது தொடர்ச்சியாக போயிட்டே தான் இருக்கும். இப்படி யாராவது சொல்லி உங்களை கிளப்பி விட்றாங்க, ஒரு நல்ல இடத்த வாங்குறத உங்களை வந்து தவிர்க்கிறாங்க, அதை வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னா மக்களே நீங்கள் தான் உஷாராக இருக்கணும். இங்கே தமிழ்நாட்டில் உண்மைகளை விட போலிகளுக்கு மிக அழகாக சாயம் பூசப்பட்டுள்ளது. ஸோ இது ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்கும். அது நீங்கள் அதை வாங்கி அனுபவிக்கும் பொழுது தான் தெரியும் அது உண்மையாக போலியா அப்படின்றது. நண்பர்களே, இந்த வடகிழக்கு கார்னர் மனைக்கும் வடகிழக்கு மனைக்கும் வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த வீடியோவோட தொடர்ச்சியாக இன்னொரு வீடியோ நான் உங்களுக்கு பதிவிடுறேன். அதில் வடகிழக்கு மனை எப்படி இருக்கும், வடமேற்கு மனை எப்படி இருக்கும், வடக்கு மனை எப்படி இருக்கும், இந்த 3 தகவல்களையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.